ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kalkii பேசுகிறேன். இது நேற்று போட்ட வீடியோவோட கண்டினியூவேஷன் தாங்க. நேற்றே அந்த வீடியோ வந்து ஃபுல் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினச்சேன், பண்ண முடியலை. இது வந்து பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த கல்யாணத்தோட இதை தான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். வெங்கடேஷ் பிரபு நந்தினி திருமண வைபோகம். அவங்க அக்கா மச்சான் ரெண்டு பேருக்கும் அவங்க மம்மி டேடிக்கு பாத பூஜை பண்ணுறாங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு காலில் பூ போட்டு அந்த ஐயர் சொல்ல சொல்ல பாத பூஜை பண்ணுறான் பாருங்கள். அந்த சைடில் வந்து பொண்ணு நந்தினி வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு பாத பூஜை பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டில் எடுத்திருக்கேன். மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பா இப்போ மாலை போட்டிருந்தாங்க, பொண்ணுக்கு அம்மா அப்பாவும் மாலை போட்டிருந்தாங்க. ரெண்டு பேரும் அவங்கவுங்க பிள்ளைகள் வந்து பாத பூஜை பண்ணினாங்க. இது வந்து அக்கா வந்து மருமகள் நந்தினிக்கு வந்து மாலை போடுற மாதிரி ஒரு ஸ்டில்லு சூப்பராக இருக்குல்ல. அவர் ஐயர் சொல்ல சொல்ல அது என்னென்ன இதுவோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் முறைப்படி இப்படி செய்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து நிறையா திருமணங்களில் பார்க்க முடியறதில்ல. மெயினாக இது மாதிரி சினிமாவில் தான் நான் பார்த்துருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் எங்கள் அக்கா வீட்டில் பார்க்குறது. ராஜன் காயத்ரி கல்யாணத்துக்கு அப்புறம் பிரபு நந்தினி கல்யாணத்தை பார்க்குறேன். மற்றபடி எல்லா திருமணங்களும் வந்து இந்த மாதிரி நான் நடந்து பார்த்ததில்லை.
என் இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்றுக்கொண்டு இல்வாழ்க்கையை மகிழ்ச்சியோடும் அன்போடும் பண்போடும் நடத்துவேன் என்று உற்றார் உறவினர் சான்றோர் அடங்கிய திருச்சபை முன் உறுதி கூறுகிறேன்.
எவ்வளோ அழகாக சேயாஸ் பேசினா பார்த்தீங்களா? சேயாஸ் குட்டி ரொம்ப அழகாக பேசினா. கல்யாணம் முடிஞ்சிருச்சு. மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு பொட்டு வச்சு அழகாக மாலை மாற்றிக்கிட்டாங்க. இப்போ மெட்டி போடுறாங்க. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து மெட்டி போடுற ஒரு நிகழ்ச்சி ரொம்ப அழகாக இருக்குது. பக்கத்தில் அக்கா உட்காந்துருக்காங்க. இங்கே பிரபு மெட்டி போடுறான். நந்தினி முகத்தில் அப்படி ஒரு வெட்கம் கலந்த ஒரு சிரிப்பு. க்யூட்டாக இருக்குல்ல இந்த ஸ்டில்லே, ரொம்ப அழகாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இது வந்து எங்கள் அக்காவோட ஃப்ரெண்ட்ஸுங்க. நான் தான் எடுத்தேன் இந்த ஸ்டில்லு. நைட் ரிசப்ஷனில் எடுத்தோம். சித்ரா அக்கா, கலை அக்கா. இதுவும் எங்கள் அக்கா ஃப்ரெண்ட்ஸ் தான். சூப்பராக இருக்குல்ல. இது என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க. நைட்டு சுசி, சுலோச்சனா ரெண்டு பேர் வந்திருந்தாங்க அந்த ஸ்டில்லு. இது மார்னிங் சுலோச்சனா, முருகச்செல்வி, ஜெயகாந்தி எல்லோரும் வந்திருந்த ஸ்டில்லு. அதுக்கடுத்து வந்து பொற்கொடி இருப்பாள், பொற்கொடியும் ஜெய்காவும் இருப்பாங்க இந்த ஸ்டில். இதெல்லாம் மார்னிங் எடுத்தது. இவங்கெல்லாம் மார்னிங் வந்திருந்தாங்க. இது வந்து அக்காவோட ஃபேமிலி. அக்கா, மச்சான், ராஜன், காயத்ரி, சேயாஸ் குட்டி, பிரபு, நந்தினி. சூப்பராக இருக்குல்ல. இது எங்கள் ஆச்சி வீட்டில் எல்லோரும் வந்தப்போ எடுத்தது. அத்தை, மாமா, மாமா மக கலைவாணி, அவ ஹஸ்பண்ட், எங்கள் அண்ணன், அக்கா எல்லோரும் அந்த இதில் இருப்பாங்க. க்யூட்டாக இருக்கும் இந்த வீடியோ. பிரபு நந்தினி இல்வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்துங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.